அடுத்து ஒரு ஸ்மால் அப்ரிசியேஷன் ஃபார் ஈவெண்ட் வாலண்டியர்ஸுங்க. ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு மேடைக்கு வரவும். Parthiban videographer, Sam and Karthik on the audio, Anand, Raj photographers, Kumaresan, Bala, Prince, Souji, Shanika, Sasi please மேடைக்கு வரவும். திருவரசு ப்ளீஸ் அவங்களும் மேடைக்கு வரவும்.
Kumaresan, Balamuruganandam, Prince, Souji, Shanika, Sasi. இந்த ஈவெண்ட் வந்து இப்போ ஸ்மூத்தாக நடந்துட்டுருக்கு அப்படின்னா இவங்க அத்தனை பேரோட உழைப்பும் பின்னாடி இருக்குங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். இதே மாதிரி எல்லா பெற்றோர்களும் எல்லா விழாவிற்கும் தொடர்ந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு இவங்களோட நேரத்தை கொடுத்த எல்லாத்துக்கும் ஒரு நன்றியில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இனிமே பண்ணுவீங்களாம்மா? போங்க, வந்துட்டீங்கல்ல. திரு, நான் சொன்னேன், திருவரசன். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆர்த்தியை விட்டுட்டோம். இவ்வளோ நேரம் எம்சி பண்ணி எல்லாத்தையும் என்கேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள விட்டுட்டோம்.
Once again, thank you volunteers.